பொதுவாக காலேஜ் முடித்த மாணவர்களுக்கு ரெண்டு பாதை கண்ணு முன்னாடி தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஜாப். ப்ரைவேட் ஜாப்பை விட கவர்மெண்ட் ஜாபில் என்னென்ன மாதிரியான பர்க்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கான ஒர்க் லைஃப் பேலன்ஸ். காலையில் பத்து மணிக்கு போயிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். இது பாதி ப்ரைவேட் ஜாப்ஸில் கிடையாது. ரெண்டாவது சேலரியோட க்ரோத். வருஷ வருஷம் சேலரி ஏறுறதை தாண்டி பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை பே கமிஷன் அப்படிங்கிற ஒன்று போட்டு உங்களோட சேலரியை எக்ஸ்போனென்ஷியலாக க்ரோத் பண்ணுவாங்க. மூணாவது ப்ரமோஷன். அவன் காலை பிடிச்சி இவன் காலை பிடிச்சி ப்ரமோஷன் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது. உங்களுடைய சர்வீசஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரமோஷன் அப்படிங்கிறது இருக்கும். இதனால தான் காலேஜ் முடித்து ப்ரைவேட் ஜாபுக்கு போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே இப்போ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Veranda Race ஒரு ஸ்பெஷல் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது வர இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிக்கு எல்லா Veranda Race பிரான்ச்சஸ்லையும் நடக்க போகுது. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் நேமை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பயோவில் இருக்கக்கூடிய லிங்க்கில் கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. Thank you.